இங்க ஹென்ரின்னு ஒரு வயசான ஆளு அறுபது மில்லியன் யூரோவை லாட்டரியில வின் பண்றாரு. வின் பண்ண சந்தோஷத்துல அவரால் சரியா மூச்சு கூட விட முடியாம கொலாப்ஸ் ஆகி கீழே விழுறதுக்கு முன்னாடி எமர்ஜென்சி பட்டனை கிளிக் பண்றாரு. அப்ப அங்க வர நர்ஸ் அவருக்கு சிபிஆர் கொடுத்து காப்பாத்த ட்ரை பண்றாங்க. அப்ப அலீனான்ற நர்ஸ் அவர்கிட்ட இருக்க லாட்டரி டிக்கெட்டை பாக்குறா. அதுல சிக்ஸ்டி மில்லியன் லாட்டரி வின் பண்ணிருக்காங்கன்னு நோட்டீஸ் பண்றா. அதனால மேன்ற நர்ஸ் கிட்ட கொடுத்துட்டு இதை நம்ம ஈவனா பிரிச்சுக்கலாம்னு சொல்லுவா. ஆனா மேக்கு அதுல சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்ல. அப்ப அந்த இடத்துக்கு எல்லான்ற பொண்ணு இவங்க பேசுனதை கேட்டுட்டு வரா. அப்போ லீனா அவகிட்ட நீ இதை பத்தி வெளியே சொல்லாம இருந்தா நான் உனக்கு பத்து மில்லியன் தரேன்னு சொல்லுவா. அதுக்கு எல்லாம் எனக்கு ஈக்குவல் ஷேர் வேணும்னு கேக்குறா. அப்ப அதே டைம் வேற ரெண்டு பேர் டோர் ஓபன் பண்ணிட்டு உள்ள வராங்க. அவங்களுக்கும் லாட்டரி டிக்கெட் பத்தி தெரிஞ்சதுனால எல்லாருமே பிரைஸ் மணியை ஈக்குவலா ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா மேக்கு இது ரொம்ப தப்பா தெரியுது. அதனால அவங்க போலீஸ் கிட்ட இதை ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம்னு சொல்றாங்க. அப்ப மத்த எல்லாருமே சேர்ந்து அவங்க கிட்ட அவங்க ப்ராப்ளம் சொல்லி மேயை கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு பேரும் போய் பிரைஸ் மணியை வாங்கி டிவைட் பண்ணிக்கிறாங்க. இதனால எல்லாருக்கும் அவங்கவங்க லைஃப் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்போ ஒரு நாள் மேக்கு கால் வருது. அதுல அந்த பிரைஸ் மணியை டிவைட் பண்ணதுல ஒருத்தர் போட்ல போயிட்டு இருக்கும்போது சடனா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாருன்னு கேள்விப்படுறா. இதை கேட்ட மே செம ஷாக் ஆகுறா. அப்ப அங்க வர எல்லா அந்த போட் ஆக்சிடென்ட் பண்ண அந்த ஆளோட பேரு அந்த லாட்டரி டிக்கெட்டை வின் பண்ண அதே ஹென்ரின்ற நேம் தான் சொல்றா. அதனால அந்த பிரைஸ் மணியை ஷேர் பண்ண நமக்கு ஏதோ தப்பா நடக்குதுன்னு சொல்லிட்டே இருக்கா. அதுக்கு மே நீ ரொம்ப ஓவரா திங்க் பண்றேன்னு சொல்லுவா. அப்ப எல்லா அவளோட விக்கை ரிமூவ் பண்ணி அவளுக்கு லாஸ்ட் ஸ்டேஜ் கேன்சர் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பணத்தால் நம்மளுக்கு சாபம் வருது, அதனால நம்ம இந்த மணியை டொனேட் பண்ணலாமான்னு சொல்றா. அதுக்கு மத்த மூணு பேரும் வேணான்னு சொல்லி அவளை சமாதானம் பண்ணி உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நீ ஈஸியா இந்த டிசீஸை கியூர் பண்ணிக்கலாம்னு சொல்றதுனால எல்லாவும் கன்வின்ஸ் ஆகி ஹாப்பியா வீட்டுக்கு போறா. ஆனா அடுத்த மூணாவது நாள் அவளும் கேன்சர்ல இறக்குறா. அதுல முக்கியமான விஷயம் அவ ட்ரீட்மெண்ட் பண்ண ஹாஸ்பிட்டல் இருக்கிற ரோடு ஹென்றி அவென்யூன்னு தெரிய வருது.